மீனராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படின்னு பார்க்கலாமா? மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். குரு மூணில் இருக்கிறது அவ்வளோ அனுகூலம் இல்லை. ராசியிலே ராகு வச்சிருக்கிறாரு. அதெல்லாமே பகவான் சனி ஏழரை சனியில் இருக்கீங்க. வேலையை நம்ம அதிகமான வேலை பது நம் வேலை பலு நமக்கு இருக்கும். அந்த வேலை பலுவை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வரணும். ரிட்டர்ன்ஸ் வராது. அந்த வேலை பலுவை வேண்டான்னு சொல்ல முடியாது. ரிட்டர்ன்ஸ் இல்லாததுனால அதை வேண்டான்னு சொல்ல முடியாது. இதையும் செஞ்சு தான் ஆகணும். ரிட்டர்ன்ஸு கம்மியாக தான் ஆகும். சரி, அதுக்கான பேர் அதான் அந்தஸ்தாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க? வழக்கமாக இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இந்த சூழலில் தான் நீங்கள் வந்து செப்டம்பரை நம்ம பார்க்குறோம். முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை குறைச்சிங்க. ஒரு நியாயமாக நான் ஊழியராக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, is going on. நான் காவல்துறையில் இருக்கேன், இராணுவத்துறையில் இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு எச்சரிக்கையான காலகட்டம் இது. கொஞ்சம் பண முதலீடுகள் அதிகம் செய்ய வேண்டியது இருக்கும். செய்த முதலீடுக்கான ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். கவனமாக செப்டம்பரை நீங்கள் கையாள வேண்டிய கட்டாயம், கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா தேவையில்லாத ஒரு ரிஸ்க் எடுக்காதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. வரவுக்கு செலவுக்கும் சரியாக தான் இருக்கும். தேவையான அளவுக்கு வரவும் தேவையான அளவுக்கு செலவும் தவிர்க்கவே முடியாது. அதை நம்ம வழி நடத்த வேண்டிய சூழல் இருக்கும். இதை நீங்கள் பண்ணீங்க. செப்டம்பர் மாதம் பொதுவாக எங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? அதுக்கான உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பைசலாக வேண்டியதெல்லாம் ஆகுமா? அதுக்கு நிலப்பிரச்சனைகள் முடியுமா? முடியாது. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே Aadhi Andham TV நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகர் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைந்து தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. மீனராசி என்பவர்களுக்கு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படின்னு பார்க்கலாமா? மீனராசிக்கு அதிபதி பகவான் குரு. அவர் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். குரு மூணில் இருக்கிறது அவ்வளோ அனுகூலம் இல்லை. ராசியிலே ராகு வச்சிருக்கிறாரு. அதெல்லாமே பகவான் சனி ஏழரை சனியில் இருக்கீங்க. இப்போ மீனராசிக்கு புரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி இவங்க எல்லாருமே வந்து சனி பன்னெண்டாம் இடத்துல இப்போ தான் ஏழரை சனி உங்களுக்கு பிடிச்சிருக்கு. ராகு பகவான் ஜென்ம ஜென்ம ராசியிலே இருக்கிறாரு. மூணில் குரு இருக்கிறாரு. நான்காம் வீட்டில் மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிறார், ரெண்டு ஒம்பதுக்கு வேண்டியவர். ஏழாம் வீட்டில் நியாயமாக வந்து சுக்கிர பகவான் மூணு எட்டுக்கு வேண்டியவர், ஏழில் போய் நீச்சன் பெற்றிருக்கிற கேதுவோட. சூரிய பகவான் மீனராசிக்கு ஆறில் இருக்கிறாரு. பல கிரகங்கள் உங்களுக்கு அனுகூலம் இல்லாமல் இருக்குது. பல கிரகங்கள் அனுகூலம் இல்லாமல் இருக்குது. உதாரணத்துக்கு குரு அனுகூலம் இல்லை, ராகு அனுகூலம் இல்லை, சனி அனுகூலம் இல்லை, சுக்கிரன் அனுகூலம் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் மீனராசிக்கு ஆறுக்கு வேண்டியவராக இருக்கிற ஆறிலேருந்து அவரும் எனக்கு ஸோ ஸோ that இன்றைக்கி பார்க்கக்கூடிய அவுட் ஆஃப் நைனில் ஃபைவ் டு சிக்ஸ் பிளானட் உங்களுக்கு அனுகூலம் இல்லை. ஸோ ரிமைனிங் செவ்வாய் மட்டும்தான் ஓரளவுக்கு அனுகூலத்தை இருக்கிறாரு. மற்ற யாருமே அனுகூலம் இல்லை. ஈவன் தோ நாம் வந்து இந்த காலகட்டத்தில் தான் நாம் வந்து ராசி பலன் சொல்கிறோம். ராசி பலன் சொல்லக்கூடிய மீனராசி பெரும்பாலான அன்பர்கள் நம்ம அச்சம் கொள்வது அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அச்சம் கொள்வதற்காக சொல்லக்கூடிய வார்த்தை இல்லை. ஆனாலும் பிளானட் அப்படி தான் இருக்குது. சரி, எப்படி ஃபேஸ் பண்ணலாம்? ஒன்றுமே கிடையாது. ரொம்ப ஸ்லோ, ரொம்ப எதை எடுத்தாலும் ஃபாஸ்ட்டாக செய்யாமல் யதார்த்தமாக செய்யக்கூடிய வேலையில் யதார்த்தமாக பண்ணிட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை வராது. ஸோ எங்கே நீங்கள் வந்து அதீதமாக முயற்சி செய்கிறீர்களோ, அதிகமாக வேகமாக ஓடுறீங்களோ, அங்கே கீழே விழுந்துடுறீங்க. இதுதான் உண்மை. இப்போ வேகமாக ஓட வேணாங்கிறீங்களா? ஆமாம், நடந்து போங்க. ஏன் வேகமாக ஓடுறீங்க? ஸோ வாய்ப்பு இல்லை. புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு தான் அந்த தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான சூழல் இந்த காலகட்டத்தில் இல்லை. ஏன்னா ராசிநாதன் ஜீவனாதிபதி, ராசிநாதன்கிறது மீனத்துக்கு அதிபதி பகவான் குரு, ஜீவனாதிபதி அவரே. ஆனால் அனுகூலம் இல்லை. அனுகூலம் இல்லாத போது நாலு உபய ராசியில் பாருங்கள். மீன ராசி நீங்கள் உங்கள் பிறந்த ராசி, அது உபயம். திரும்ப செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு மிதுனத்தில், அது உபயம். திரும்ப கன்னியில் சுக்கிரன் நீச்சன் இருக்கிறாரு, அது உபயம். திரும்ப தனுசு உபயம். தனுசு யார் பார்க்குறா?
கண்டிப்பாக தனுசு ராசிக்கு ஆறாம் வீட்டில் தான் குரு இருக்கிறார். மூணுக்கு, அதாவது தனுசு ராசிக்கும் சாதகம் இல்லை, மீனத்துக்கும் சாதகம் இல்லை. அப்போ அவங்க ரெண்டு ராசியுமே குரு தான் அதிபதி, அவர் சாதகம் இல்லை. சரி, செவ்வாய் சாதகம் பண்ணுவார் அப்படின்னு பார்த்தா அவர் மிதுனத்தில் உட்காந்துருக்கிறார், அவர் சாதகம் பண்ண முடியாது. ஏன்னா ஒரு உபயராசிக்கு உபயராசியில் இருக்கிற கிரகம் அனுகூலம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஆகவே பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு இந்த மாதத்தில் அனுகூலம் இல்லாத மாதிரி தான் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, வழக்கமாக வீட்டில் உட்காந்துக்க முடியாது, யார் சோறு போடுவா? ஸோ அதுக்கு வாய்ப்பு இல்லை. செய்கிற தொழிலில் எந்த விதமான தடையும் வராது, அதுக்கு ஃபஸ்ட்டு கேரண்டி. தென் புதுசாக முயற்சி பண்ணணுமா? அதுக்கு வாய்ப்பு இல்லை. புதுசாக என்ன முயற்சி பண்ணணும்? நான் இந்த இடத்துக்கு வேலை கேட்குறேன், கேட்கக்கூடாது. சரி, இந்த இடத்துக்கு தான் நம்ம வந்து போக வேண்டிய கட்டாயம் இருக்க வாய்ப்பு இல்லை. சில இடங்களில் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க்கை நம்ம மீட் அவுட் பண்ண வேண்டிய, அதை எடுத்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதை டேக் ஓவர் பண்ணி தான் ஆகணும். ஒர்க் லோடு அதிகமாகும், அதற்கு தகுந்த நமக்கு ரெ ரெமுனரேஷன் கண்டிப்பாக இருக்காது. ஆனால் இதையும் அவாய்ட் பண்ண முடியாது. வேலையை நம்ம அதிகமான வேலை பது வேலை பளு நமக்கு இருக்கும். அந்த வேலை பளுவை நீங்கள் செஞ்சு தான் ஆகணும். அதுக்கான ரிட்டர்ன்ஸ் வரணும். ரிட்டர்ன்ஸ் வராது. அந்த வேலை பளுவை வேண்டான்னு சொல்ல முடியாது. ரிட்டர்ன்ஸ் இல்லாததுனால அதை வேண்டான்னு சொல்ல முடியாது. இதையும் செஞ்சு தான் ஆகணும். ரிட்டர்ன்ஸு கம்மியாக தான் ஆகும். சரி, அதுக்கான பேர் அதான் அந்தஸ்தாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இப்போ என்ன தான் சொல்ல வரீங்க? வழக்கமாக இதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணி ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இந்த சூழலில் தான் நீங்கள் வந்து செப்டம்பரை நம்ம பார்க்குறோம். இப்போ இதன் இதற்கிடையில நிறைய அன்பர்கள் நிறைய கமெண்ட்ஸில் என்ன பண்ணுறீங்கன்னா, சார் நீங்கள் சொல்கிற மாதிரி எங்களுக்கு நடக்க மாட்டேங்குது, நான் ரொம்ப இது இருக்கேன் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸில் எனக்கு தெரிஞ்சு குட்டு, நைஸு, ரொம்ப எக்ஸலண்ட்டு, சூப்பராக சொன்னீங்கிறது எனக்கு ten to fifteen percent twenty percent தான். இத்தனைக்கும் நான் பாசிட்டிவ் அஸ்ட்ராலஜர். நிறைய பயமுறுத்துதை நம்ம பெரும்பாலும் இந்த செப்டம்பரில் தான் கொஞ்சம் அதிகமாக சொல்லியிருக்கேன் சில ராசிகளுக்கு. பெரும்பாலும் சொல்ல மாட்டேன். அப்படி சொல்லாத எனக்கே நீங்கள் சொல்கிறது மாதிரி எனக்குடா அப்படி பண்ணல இப்படி பண்ணலங்கிற மாதிரி கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க. என்னோட பொறுத்தவரை நான் என்ன சொல்கிறேன், நிறைய சிரமம் கொடுக்கறதுக்கு தான் கிரகங்கள். ஆனால் பார்வையாளர் யாராக இருக்காங்கன்னா, நல்லா இருக்கிறவங்க ஜோதிடம் பார்க்குறதில்ல, பார்க்க மாட்டேங்கிறாங்க. நான் ஆப்பா போப்பான்னு. இப்போ எங்கே சஃபரிங் இருக்கோ அவங்க எங்கேயாவது ஒரு ரெண்டு இடத்த வர்றதுக்கான ஒரு தான் வடிகால் தான் ஜோதிடம். அப்படி இருக்கிறவங்க ஏற்கனவே நீங்கள் சஃபர் ஆகிருக்கீங்க அப்படிங்கிறது எதன் பொருட்டுங்கிறது உங்களுக்கே தெரியல, அல்லது தெரிஞ்சு எங்கள்கிட்ட ஜோதிடம் பார்க்க வரீங்க. இப்போ ஜோதிடம் பார்க்க வரும்போது என்ன ஆகிடுன்னா, ஜோதிடத்தில் என்ன ரியாலிட்டியோ அதை நம்ம பேச வேண்டிய கட்டாயத்துக்கு தான் நம்ம ஆளாகிறோம். அப்போ ரியாலிட்டியாக இருக்கும்போது நம்ம நெகட்டிவாக அந்த இடத்துல வந்து தான் ஆகும், பாசிட்டிவ் மட்டுமே சொல்ல முடியாது. இப்போ பாசிட்டிவாக இந்த கிரகங்கள் பாருங்களேன், உங்களுக்கு இந்த கிரகங்கள்லாம் ஜோதிடத்தில் அனுகூலம் இல்லைன்னு சொல்கிறோம். இப்போ அனுகூலம் இல்லைங்கும்போது நம்ம வந்து சில சௌரிய அசௌரியங்களை குறைச்சிக்கிறது தப்பு இல்லையே. இதை தாண்டி நம்மளோட ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்குது. அந்த ஜனன ஜாதகத்துலேயும் நம்ம பார்த்துக்கலாம். இப்போ கமெண்ட்ஸில் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, ராசி பலன் சொன்னோன்னே ராசி பலத்தில் எல்லாமே நீங்கள் நடந்துடணும்னு எதிர்பார்க்கிறேன். அது முற்றிலும் தவறு, அதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ ராசி பலன் ஏன் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், இதுதான் உங்களுக்கு வந்து ஒரு வடிகால் அப்படிங்கிறதுனால கொடுக்குறோம். வடிகாலுங்கிறது தேவையற்ற தேவையில்லாத பல பொருள்கள் வடிவதற்காக கொடுக்குறது. ஒரு மனசில் இருக்கக்கூடிய கல்மிஷங்கள், மனசில் இருக்கக்கூடிய அழுக்குகள், மனசில் இருக்கக்கூடிய குறைபாடுகள், மனசில் இருக்கக்கூடிய இதெல்லாம் தேவையற்ற அதெல்லாம் உங்களுக்கு போகணுங்கிறதுக்காக சொல்கிறது. பட் தேவையானது உள்ளே கொண்டாடணும் பார்த்தீங்களா, அதை கொண்டு வரதற்கு இது இன்னும் உங்களுக்கு பூஸ்டிங்காக இருக்கும். இது ஒரு பூஸ்ட், அவ்வளோதான். அப்போ நமக்கு அதுலேருந்து ஏதாவது பெனிஃபிட்டபுளாக இருக்கா, பிராயச்சித்தங்கள் இருக்காங்கிறது ஜனன ஜாதகத்தில் பார்க்கலாம். இப்போ மீன ராசிக்காரங்க உடனே ஏழரை சனியை பாருங்கள், உடனே குரு பகவானை பாருங்கள். ஏழரை சனின்னா சனி சனிக்கிழமை சனி பகவானை பாருங்கள், குரு பகவானை வியாழக்கிழமை பாருங்கள். தாராளமாக டக்கு டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் ஒரு கோயிலுக்கு எத்தனை நாள் ஒருத்தர் போக முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள், திடீர்னு கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. அவங்கள நம்ம சொல்ல முடியாது. தினம் கோயிலுக்கு போகிறவங்களும் இருக்காங்க. போகிறவங்களுக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. போகாதவங்களுக்கும் கொஞ்சம் என்ன பண்ண போகிறோம், அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்குன்னா இப்போ கோயிலுக்கு போக சொல்கிறார், போக முடியல, நமக்கு இருக்கிற ஒர்க்கு வேலையின் பளு அப்படி இருக்கேங்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்கலாம். இதெல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய ரெமெடியாக ஏதாவது ஒரு பண்ணணும்னா அதுக்கு ஜனன ஜாதகத்தை பார்த்துக்கிறது நல்லது. இப்போ நம்ம கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு மீனராசிக்கு எப்படி இருக்கும்? ரொம்ப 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 பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. As going on and slow and steady. எந்த சூழலையுமே உங்களுக்கு வந்து அந்த பய பயத்துக்காக சொல்லலை, வழக்கமாக நீங்கள் செய்கிற அந்த பணிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கல்வி நிலையில் தடையில்லாமல் போகும். பெருசு லெவலில் ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னா என்னென்னா, கல்வி கடவுள் பகவான் புதன் நல்ல நிலையில் செப்டம்பர் முடிய சாதகமான நிலையில் இருக்கிறாரு. அவர் நான்கு கூடியவர், ஏற்கனவே சிம்மத்தில் இருக்கிறாரு, சௌரியமாக இருக்கிறாரு. அதனால் கல்வி கையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு எந்த விதமான சிக்கலும் செப்டம்பர் மாதம் தராதுங்கிற உத்தரவாதம் கொடுத்துடலாம். அதுக்கடுத்து கல்வி நிலை தாண்டி வரக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பணியில் எப்படி இருக்கும்னா, உத்தியோகம் சாதாரணமாக ஒரு சூழல் தான். கிடைக்க வேண்டிய கிடைக்க வேண்டிய வேலைகள் இந்த மாதத்தில் கிடைக்காது. கிடைச்ச வேலையை உங்களுக்கு திருப்தியோடு ஏற்றுக்கிட்டு நீங்கள் போகிறதா இருந்தால் கண்டிப்பாக போகலாம், நல்லது. திருமண வாய்ப்புகள் அந்த வயதை எட்டக்கூடிய ஆண் பெண்ணாக இருக்க திருமண வாய்ப்பு ஏச்ச இந்த காலகட்டத்தில் நடக்குமா? வாய்ப்பு குறைவு. இந்த காலகட்டத்தில் திருமணம் திருமணம் சார்ந்த ஒரு நிகழ்வுகள் நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் குறைவு. அந்த திருமணம் முடிஞ்ச தம்பதிகளுக்கு ஏதாவது குழந்தை பாக்கியம் தான் அந்த மாதத்தில் இன்னும் கொஞ்சம் அடுத்த அடுத்து வரக்கூடிய மாதங்கள் தான் அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். சரி, பெற்றோர்களுக்கும் நியாயமாக கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்களுடைய உறவுகள் எப்படி இருக்கும்னா அவங்களுக்கு சாதகமாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிந்த அளவுக்கு வாக்குவாதங்களை குறைச்சிங்க. பட் தன் பெற்ற குழந்தைங்களால தாம் ஆதாயம் அடையிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு சொல்கிற பெற்றோர்கள் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கான வாய்ப்புகள் புத்திர ஸ்தானாதிபதி புத்திர காரகன் சொல்லக்கூடியவர், புத்திர காரகன் யார்? நியாயமாக வந்து மீனராசிக்கு புத்திர காரகன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவான் குரு, புத்திர ஸ்தானாதிபதி பகவான் சந்திரன், ரெண்டு பேருமே இந்த இதில் வந்து ராசிநாதனுக்கு அனுகூலம் இல்லாமல் தான் இருக்காங்க. அதனால் இதெல்லாம் சின்ன சின்ன மன வாக்குவாதங்கள் வரதான் செய்யும். அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். ஆன்சைட்டில் இருக்கிற பையன் எனக்கு நல்ல உதவி செய்வானான்னு கேட்குற பெற்றோர் இருக்கீங்க, டெஃபினட்டாக உதவி செய்வாங்க. ராகு அதுக்கு அனுகூலம் பண்ணுவார். அதுக்கடுத்து நான் வந்து அரசு துறையில் இருக்கேன், அரசு துறை அதிகாரியாக, அரசு துறை ஒரு நியாயமாக நான் ஊழியராக இருக்கேன், எனக்கு எப்படி இருக்கும்? ஒன்றும் பிரச்சனை இல்லை. Is going on நியாயமாக நார்மலாக போயிட்டுருக்கோம். பெரிய முன்னேற்றங்கள் எதிர்பார்க்காதீங்க. பெரிய ப்ரொமோஷன்ஸுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. டெபுடேஷன் போகிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம் இருக்குது. பனிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுல தெளிவாக சொல்லிடுறேன். நான் காவல்துறையில் இருக்கேன், இராணுவத்துறையில் இருக்கேன், இவனுக்கு எப்படி இருக்கும்? அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு எச்சரிக்கையான காலகட்டம் இது. விவசாயம் எப்படி இருக்கும்? விவசாயத்தில் இருக்கக்கூடிய நான் என்ன மாதிரி இருக்கேன் அப்படின்னு பார்த்தா, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபெர்டிலைசர்ஸ் பண்ணுறவங்க, கெமிக்கல் அண்டு ஃபே மெடிக்கல் பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பண முதலீடுகள் அதிகம் செய்ய வேண்டியது இருக்கும். செய்த முதலீடுக்கான ரிட்டர்ன்ஸ் கம்மியாக தான் இருக்கும். உடல் ரீதியாக ஏதாவது உபாதைகள் உறுதியாக வரும். இந்த காலகட்டத்தில் மருத்துவ சோதனைகள் அவசியம் தேவை. கவனமாக இருக்கணும். தேவையில்லாதவங்களுக்கு பேக் பெயின் இதற்கான நம்ம வந்து சில தொந்தரவுகளை அவங்க சந்திக்க வேண்டிய அவசியம் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் இருதயம் இதய சம்பந்தமானதில் சில நோய்களுக்கு ஆளாக வேண்டியது இருக்கும். அதனால் அவங்க கவனமாக இந்த காலகட்டத்தில் கையாள வேண்டியது. கார் ராசிநாதன் மூணுலையும் அதுக்கடுத்தது பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருந்தாகணும். அதே மாதிரி ஆறுக்குடையவர் ஆறுலேயே இருக்கிறார் பகவான் சூரியன். ஆறுங்கிறது ரோகஸ்தானம், விவகாரங்கள் கொஞ்சம் அதிகமாகும். கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து மெடிக்கல் அண்டர் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. பட் ட்ரீட்மெண்ட் இல்லாதவங்க, சின்ன வயசில் இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து எந்த விதமான அச்சுறுத்தலும் இந்த இடத்துல நான் கொடுக்கல. கவனமாக செப்டம்பரை நீங்கள் கையாள வேண்டிய கட்டாயம், கவனமாக கையாளுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா தேவையில்லாத ஒரு ரிஸ்க் எடுக்காதீங்க, மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. வரவுக்கு செலவுக்கும் சரியாக தான் இருக்கும். தேவையான அளவுக்கு வரவும் தேவையான அளவுக்கு செலவும் தவிர்க்கவே முடியாது. அதை நம்ம வழி நடத்த வேண்டிய சூழல் இருக்கும். இதை நீங்கள் பண்ணீங்க, அதுதான் உண்மை. அதுமாரி கலைத்துறையில் நிறைய பேர் மீனராசி என்பவர்கள் இருக்கீங்க. கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டபுளாக இருக்காது, அவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பெனிஃபிட்டபிள் இல்லை. அதனால் அவங்க புதுசாக ஏதாவது வந்து உறவுகள் அவங்களுக்கு வந்து அனுகூலம் தரல, அதே மாதிரியான அவங்களுக்கு தொழில் ரீதியான உறவு முறையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதை அவாய்ட் பண்ண முடியாது. அதேமாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கில் இருக்கிறவங்க நிறைய பேர் சில தொந்தரவுகளை அனுபவிச்சு தான் ஆகணும். செவ்வாய் மிதுனத்தில் இருக்கும்போது அந்த மாதிரியான சில தொந்தரவுகள்லாம் வரும். அதேமாதிரி தேவையில்லாத காற்று மார்க்கமாக இருக்கக்கூடிய உபாதைகள்லாம் கூட வரும். சீசனல் ஃபீவர், சீசனல் கோல்டு இதுக்கெல்லாம் கொஞ்சம் அதீதமாகிடும். அதனால் கொஞ்சம் கவனமாக உடம்பை பார்த்துக்கிறது நல்லது. இதெல்லாம் வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட செப்டம்பர் மாதம் பொதுவாக எங்களுக்கு பேங்க் பேலன்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமா, அதுக்கான உங்களுக்கு நீண்ட நாளாக இருக்கக்கூடிய பைசலாக வேண்டியதெல்லாம் ஆகுமா, அதுக்கு நிலப்பிரச்சனைகள் முடியுமா? முடியாது. குடும்பத்தில் பாகபத்திரம் ஆகுமா? ஆகாது. அப்போ அண்ணன் தம்பிகள் ஒற்றுமைகள் மேலோங்கி நிற்குமா? இல்லை. இதை வழக்கமாக போயிட்டுருக்கிறது தான். விரோதங்கள் வராதுங்கிறதுக்கு சொல்லிடலாம். ஆனால் ஒற்றுமைகள் நல்லா நிலைக்குமா, அதுக்கு வாய்ப்பு இருக்காங்கிறதுக்கு சூழல் இல்லை. இதெல்லாம் வந்து ஒரு மாதம் இருந்தோன்னே நம்ம கேட்க வேண்டிய கேள்வி.
எனக்கு பொருளாதாரம் எப்படி இருக்குங்கிற ஃபஸ்ட்டு கேள்வி. பொருளாதாரம் நோ லாஸ் நோ கெயின், இப்படி தான் போகும். ரொம்ப எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. எதை செய்யணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ அந்த கேள்விக்கான பதில் கண்டிப்பாக உங்களுடைய ஜனனத்தாளத்து உறுதியாக தரப்படும், உறுதியாக தரப்படும். ஆனால் இதில் நாங்கள் பதில் கொடுக்கறதுக்கு அதாவது பட்டும் படாமல் தான் ஜோதிடம் சொல்லி ஆகணும். ஏன்னா எங்களை தீர்க்கமாக ராசியை வச்சு மட்டும் பல கோடி மக்கள் இருக்காங்க. மீன ராசியில் இருக்காங்க, உத்திரட்டாதியில் மீன ராசி இருக்காங்க, ரேவதியில் மீன ராசி இருக்காங்க, பூரட்டாதி நான்காம் பாதங்க மீனராசி இருக்காங்க, பத்து வயசில் மீனராசி இருக்காங்க, முப்பது வயசில் மீனராசி இருக்காங்க, ஐம்பது வயசு. அப்போ யாருக்கெல்லாம் எப்படி பலன்? ஓவரால் நாங்கள் கொடுக்கக்கூடிய இதெல்லாம் வந்து நீங்கள் தெளிவடையணும். உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்ல கிரகங்களை பார்க்கணும். தெளிவான சிந்தனை உள்ள நல்ல அஸ்ட்ராலஜர் சரியான வழிகாட்டுதலாக இருப்பாங்கங்கிறத சொல்லி எல்லா விதமான சுகங்களை கண்டிப்பாக இந்த செப்டம்பர் உங்களுக்கு கொடுக்கும், கொடுக்கணுங்கிறதுக்கான பிரார்த்தனைகளை வைத்து இகபர சுகங்களை பெறுவீர்கள் வாழ்த்துக்களோடு சொல்லி, பெரும்பாலும் வடக்கு வடமேற்கு திசையும் அதுக்கடுத்து மஞ்சள் ஊதா உங்களுக்கு சிறந்த ஒரு பலரையும், வாய்ப்பு இருக்கிறவங்க குருதட்சிணாமூர்த்தியும் சனி பகவானையும் வழிபடுவது. ஒன்று வியாழக்கிழமை குரு வழிபடுவது, சனிக்கிழமை சனி பகவான் வழிபடுவது, இல்லை ரெண்டும் ஒரே நாள் சனிக்கிழமையே போனீங்கன்னா குருவையும் பார்த்துட்டு வந்துடலாம், சனி பகவான் பார்த்துட்டு வந்துடலாம். நல்ல கனக புஷ்பராகம்னு சொல்லக்கூடியதை ஃபஸ்ட் கிளாஸ் புஷ்பராகத்தை நேச்சுரல் புஷ்பராகம் யூஸ் பண்ணுங்கள், பிரமாதமான பலன் தரும். மூணாந்தேதி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக இருக்கும். எல்லா விதமான ஏகபசுவங்களை பெற்று வாழ்வீர்கள், வாழ வேண்டும் வாழ்த்துகிறோம். நன்றி, மீண்டும் சந்திப்போம். நேர்களே, இந்த Aadhi Andham டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.